Surya gold covering மற்றும் fancy store. All types of A D stone, kundan, Victorian, matte finish, antique, forming and covering jewellery, A to Z all types of bridal collections.
So அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற சினிமாவிலிருந்து வரக்கூடிய நடிகர்கள் எல்லாம் எல்லோரும் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல முடியாது, எல்லோரும் தோற்று போவார்கள் என்றும் சொல்ல முடியாது. புரட்சித்தலைவர் MGR போல, NTR போல, என் டி ராமராவ் போல வெற்றி பெற்று சரித்திரம் படைத்தவர்களும் இருக்கிறார்கள். அரசியல் கட்சியை பெரிய கூட்டத்தோடு பெரிய அளவிலே தொடங்கி தோற்றவர்களும் இருக்கிறார்கள். வெற்றி பெற்றவர்கள் பெயர்களை சொல்லலாம், தோற்றவர்கள் பெயரை சொல்ல விரும்பவில்லை. அது நாகரிகம் அல்ல, அதனால பெயர் சொல்லவில்லை. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டிலையும் சரி, பக்கத்துல கர்நாடகத்துல, ஆந்திரத்துல, இப்படி பல மாநிலங்களில் கட்சி தொடங்கி அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸ் பல பேர் தோல்வியும் அடைந்திருக்கிறார்கள். ஆக வெற்றி தோல்வி என்பது நாம் ஜோதிடம் கணிக்கவோ ஆருடம் சொல்லவோ முடியாத ஒன்று. அது மக்களின் இதயத்தை பொறுத்தது, மக்களின் விருப்பத்தை பொறுத்தது, மக்களின் எண்ண ஓட்டத்தை பொறுத்தது. எனவே மக்களே எஜமானர்கள், மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், முடிவு செய்வார்கள்.
கஸ்தூரி.